எந்த நேரம் பார்த்து வரான் பார்த்தியா? நல்லா இருக்கு.
அந்த வண்டிக்கு மாடுங்க.
யாரும்
நடந்து கொண்டிருக்கின்ற தட்டாஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் அங்க பாருங்க, கன்றுகளா குதிரைகளா, கையில தார் கம்பு கப்பு கொம்புமா தெரியுறேன். காலை நேரம் பொழுதுல கண்ணுக்கு இனிமையான காட்சி, கண்ணுக்கு இனிமையான காட்சியா நடந்து கொண்டிருக்கின்ற தட்டாஞ்சிட்டு முதல் சுற்று வண்டி பந்தயத்திலே முதலாவதாக வந்து கொண்டிருப்பது SRS Subbaiah Naicker நினைவாக பொம்மல் நாயக்கப்பட்டி முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு செல்வியம்மன் துணை கிளிக்கூண்டு கருப்பசாமி சங்கம்பட்டியா, அரைநாச்சி அம்மன் துணை முனியசாமி அரசர் அடியா, மாரிமுத்து SKP M Mallaiah குமராபுரமா, அரைநாச்சி அம்மன் துணை அரசரடி, ஸ்ரீ பச்சபெருமாள் அம்ப முனிசாமி துணை அன்னலட்சுமி நெடுங்குள்ளம்மா. நடந்து கொண்டிருக்கின்ற தட்டாஞ்சிட்டு வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா முதல் முகமடை வந்துட்டியா கிளிக்கூட்டா. முதல் சுற்று தட்டாஞ்சிட்டு வண்டி பந்தயத்திலே 16 ஜோடி காளைகள், 16 ஜோடி காளைகள் பங்கு பெற்ற பந்தயத்திலே முதல் இடத்தினை பிடிப்பதற்கு கந்தையாவா பத்த முடியாது சின்ராஜா முத்துராஜ், கந்தையாவா முத்துராஜா பொம்மல் நாயக்கன் பட்டியா, சுப்பைய நாயக்கர் பொம்மல் நாயக்கன் பட்டியா. முதல் இடத்தினை பிடிப்பதற்கு கந்தையாவா முத்துராஜா பொம்மல் நாயக்கன் பட்டியா. நான்காவது ஐந்தாவது ஆறாவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். ராம் நாயக்கா நினைவாக மணிக்கலா வைப்பாரா, அரியா முத்துவா அந்த வைப்பா ராஜாவா கடுமையான ஒண்ணு. 16 ஜோடி காளைகள் பங்கு பெற்ற பந்தயத்திலே முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா அவர் யார்? கந்தானம் பேர் இருக்கா இல்லையா? கந்தையன் தான் வர்றது. கந்தையன் உன் பேரை பதியலையா? எத்தனாவது சிட்டு? எத்தனாவது சிட்டு? நாளா? சங்கப்பட்டி அண்ணே, சங்கப்பட்டி கண்டா. நாகம்பட்டியா? நான் கண்ணன் நாகம்பட்டியா? முதலாவதாக செல்வி அம்மன் துணை கிளுக்கொண்டு கருப்பசாமி துணை சங்கம்பட்டி முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு ஆட்டோ இழுத்து போனேன், ஆட்டோ இழுத்து போனேன். இதுக்கு முன்னாடியே போட்டுருவாங்க திருப்பி பாருங்க. முதலாவதாக அரியநாச்சி அம்மன் துணை முனியசாமி அரசடிசி பச்சை பெருமாள் அயனார் துணை முனியசாமி துணை அண்ணலட்சுமி நெடுமலை முதலாவதாக.
ஸ்லோ ஸ்லோ.
நோட்ட ஒண்ணு, நோட்ட ஒண்ணு.
இல்லை, அந்த அளவுக்கு வழி இல்லை, வழி.
பச்சையில ஒழுங்கா வாங்கப்பா. பச்சை கொடியிலையும் இப்படித்தானா? கொடி கொடி வாங்க.
இந்த லாஸ்ட் வரவங்க வாங்குறாங்களா? கொடி வாங்கலையா? கடைசியில் போறவங்க கொடி வாங்க, கொடி வாங்க. பார்த்து பார்த்து.
இருல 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 இருல, அந்த சைடே போ, அந்த சைடே போ. ஆ இப்போ ஓட்டு, இப்போ ஓட்டிக்கோ. இரு இரு, அங்கே நிற்காத. இரு இரு, விலகு வர்றா, இருறா.
ஏ ஹே ஹே ஹே.
போ போ போ, போய் போய் இரு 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 இரு
இலை இலை போய் போங்களா.
இரு இரு, அவன் பிடிப்பான்.
அம்மா உசில் அடிக்காங்க. எதுக்கு உசில் அடிக்காங்க? லைட்டாக ஒரு கேப் விட்டா போயிடும்.
இரு இரு, அந்த அண்ணன் இங்கே வைப்பான். போலாம்.
போட்டா போடா.
விருதுநகர் மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்க்கிறார். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது அரியநாச்சியம்மன் முனியசாமி அரசரடி அன்னலட்சுமி நெடுங்குளம். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது
நம்மால் போகிறாங்க போல. நிப்பாட்டி நிப்பாட்டி.
வந்து கொண்டிருப்பதா இரண்டாவது பின்னெடுத்து தற்சமயம் முதலாவதாக எல்கேஜி முதலாவதாக கயல்சி கச்சேரி தளவாய்புரம் சேக் அப்துல் ரகுமான் கூழாங்கால் கூழாங்கால் கூழாங்கால்
போடா.
இரு இரு இரு.
இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் காசி தவாய்.
ஆறுலங்க.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது அரியநாச்சியம்மன் துணை முனியசாமி அரசரடி அன்னலட்சுமி நெடுங்குளம். இரண்டாவதாக முதல் இடத்தினை பிடிப்பதற்கு கச்சேரி தளவாய்புரம் காசியா நாகராஜா, காசியா நாகராஜா, காசியா நாகராஜா.
அப்படியே ஓட்டு, அப்படியே ஓட்டு, அப்படியே ஓட்டு. இரு இரு இரு, அப்படியே போடு. ஏ இந்த பாட்டு லைட்டாக பிரேக் அடி, லைட்டாக பிரேக் அடி.
அன்னலட்சுமி நெடுங்குளமா கயல்சி கச்சேரி தளவாய்புரம் கூழாங்காலா.
போ போ, வண்டி வரும்.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது சேக் அப்துல் ரகுமான் கூழாங்கால் கயல்சி கச்சேரி தளவாய்புரம் முதலாவதாக.
ஏ வா போ, நீ போ, நீ போலான்ட்டு.
காசியா நாகராஜா, காசியா நாகராஜா.
சொல்லிக்கிறேன் கரெக்டு தானே? ஆ, இனி ஏன் மிஸ்டேக்கு.